உங்களுக்கு தெரியுமா ராமர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று? அதைவிட சக்தி வாய்ந்தவர் தான் இந்த பரசுராமர் ஆவார். ஆணவம் கொண்ட சத்திரியர்களை மேலும் தீய குணம் கொண்ட சத்திரியர்களை வேரோடு சாய்த்தவர் ஆவார். இருபத்தோரு தலைமுறை சத்திரியர்களை கூண்டோடு கைலாசம் அனுப்பியவர். அப்பேற்பட்ட இந்த கோபக்கார அந்தணரான பரசுராமர் ராமர் இடம் எப்படி சாந்தமாக சென்றார்? இந்த பரசுராமர் தன் சாத்வீக குணத்தால் வெற்றி பெற்றார் ராமர் என்று இப்பதிவில் காண்போம். ராமருக்கும் பரசுராமருக்கும் நேரடியாக ஒரு மோதல் வந்தது. அதில் ராமர் எப்படி வெற்றி பெற்றார்? மேலும் சத்திரியர்களை வதம் செய்வதாக சபதமிட்ட பரசுராமர் சத்திரிய ராஜாவான ராமரிடம் எப்படி தோற்று போனார் என்பதனை பதிவில் காண்போம். நண்பர்களே வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் ராமர் மற்றும் பரசுராமருக்கும் நடந்த ஒரு யுத்தத்தை பற்றி காண்போம். நீங்கள் இப்பொழுதுதான் என் வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். உங்களுக்கு தெரியுமா, ராமர் சுயம்வரத்தில் கலந்து கொண்டார். அந்த சுயம்வரம் மிதிலை நகரில் நடந்தது. அந்த சுயம்வரத்தை நடத்தியவர் மன்னர் ஜனகர் ஆவார். அவர்களுக்கு நான்கு புதல்விகள் இருக்கிறார்கள். அதில் மூத்தவளான சீதைக்கு தான் சுயம்வரம் நடந்தது. சுயம்வர போட்டியில் விதிமுறை என்னவென்றால், அந்த மிதிலை நகர் நடுவில் சிவதனுசானது இருக்கும். அந்த சிவதனுசை யார் அசைகிறார்களோ, மேலும் அதை அசைத்துவிட்டு அதை குறிப்பார்த்து அம்பு எய்கிறார்களோ அவர்களுக்கு தான் சீதை மாலை சூட்டுவார்கள் என்ற போட்டி நிபந்தனை குறிப்பிட்டுள்ளது. எத்தனையோ ராஜாக்கள் மேலும் மன்னர்கள் அந்த சுயம்வரத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் யாராலும் வெற்றி பெற முடியவில்லை. ஏனென்றால் அந்த சிவதனுசு பரசுராமர் மற்றும் சிவன் இருவரை தவிர யாராலும் அசைக்கவே முடியாது. அப்படி இருக்க இந்த ராமர் அந்த சுயம்வரத்தில் கலந்து கொண்டார் தன் குருவின் விஸ்வாமித்திரர் அறிவுரைப்படி. அப்பொழுது அவர் கலந்து கொள்ளும் பொழுது அந்த அவர் எளிதாகவே அந்த வில்லை அசைத்து விட்டார். அசைத்துவிட்டு அதற்கு நாணம் ஏற்றினார். நான் ஏற்றியது போடாது என்று குறிப்பார்த்து அன்பு எய்த முயற்சி செய்தார். அப்பொழுது அவர் கைப்பட்டவுடன் அந்த சிவதனுசாது இரண்டு துண்டாக முறிந்து விட்டது. அந்த முறிந்த அம்பிலிருந்து பெரும் சப்தமானது வெளிப்பட்டது. அந்த சப்தம் எப்படி இருந்தது என்றால், இடி, மின்னல், மலை ஓசை மூன்றும் கலந்து கர்ஜிப்பது போலவே இருந்தது. சிவதனுசிலிருந்து வெளிப்பட்ட ஓசையானது அரங்கத்தையே அதிர வைத்தது. மேலும் அந்த தனுசிலிருந்து உடைப்பட்ட வேளையில் பெரும் இயற்கை சீற்றமே வந்துவிட்டது. கடல் கொந்தளிப்பு, சூனாமல்லி, நிலநடுக்கம் போன்றவற்றை வந்தது. ஏனென்றால் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த சிவதனுசு ஆகும். அந்த சிவதனுசு உடைந்த செய்தியானது பரசுராமரை எட்டியது. யார் இந்த துஷ்ட காரியத்தை செய்தார்கள்? மேலும் சிவதனுசை அசைக்க யாருக்கு இவ்வளவு துணிவு உள்ளது? அவனை நான் நேரில் காண வேண்டும் என்று பரசுராமர் தன் தவம் வாழ்க்கையை விட்டுவிட்டு மேலும் தவம் செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்திவிட்டு நேரடியாக மிதிலை நகருக்கு வந்தார். யார் இந்த துஷ்காரியத்தை செய்தது என்று கேள்வியை எழுப்பிக் கொண்டே வந்தார். அப்பொழுது அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். பரசுராமர் முன்பு நிற்பதும் ஒன்றுதான், காலனை நேரடியாக பார்ப்பதும் ஒன்றுதான் என்பதற்காகவே. அப்பொழுது பரசுராமர் இந்த செயலை புரிந்தவனுக்கு நான் தக்க தண்டனையை வழங்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்துவிட்டு மிதிலை நகருக்கு பிரவேசித்தார். அவர்கள் அப்பொழுது பிரவேசிக்கும் வேளையில் ராமர் அவருக்கு வணக்கம் செய்தார். மேலும் பரசுராமர் அவரை பார்த்து ஒன்று கேள்வி எழுப்பினார். யார் இளைஞனே நீ? ஏன் நீ என் எதிர்க்கு நிற்கிறாய்? மேலும் என் எதிர்க்கு நிற்பதற்கு உனக்கு என்ன துணிவு என்று கோபத்துடன் கேட்டார். நாங்கள் உங்கள் எதிரிகள் அல்ல பரசுராமரே. மேலும் நாங்கள் அயோத்தியை ஆண்ட தசரத மன்னனின் வாரிசுகள் ஆவோம். மேலும் அதில் மூத்தவனான நான் தான் ராமர் ஆவேன். இவன் என் தம்பி லட்சுமணன். மேலும் பரதன் சத்ருகனும் இருக்கிறார்கள்.
நாங்கள் நால்வரும் உங்களிடம் ஆசி பெறவே வந்துள்ளோம். மேலும் அவர்களை காட்டிலும் நான் தான் உங்களிடம் வணக்கம் வேண்டுவதற்காக வந்துள்ளேன் என்று உரைத்தார் ராமர். அப்பொழுது பகவான் பரசுராமர் கோபத்துடன், எனக்கு நீ அறைகோல் விடுக்கிறாயா இளைஞனே என்று உரைத்தார். நான் உங்களிடம் அறைகூவல் விடுக்கவோ மேலும் உங்களிடம் போர் செய்யவோ மேலும் உங்களுக்கு எதிரில் நிற்பதற்கோ நான் வரவில்லை பகவானே என்று மீண்டும் உரைத்தார். மேலும் சிவதனுசை உடைத்ததும் நானாவேன், அதில் நான் ஏற்றியதும் நானாவேன், நான் ஏற்றியது போதாது என்று அந்த சிவதனுசை முறிய காரணமாக இருப்பவனும் நானே ஆவேன் என்று உரைத்தான். அப்பொழுது பகவான் பரசுராமர் கோபத்துடன், இங்கே பார் இளைஞனே, நீ வாழ்வில் பெரும் அதர்மம் செய்துவிட்டாய், பெரும் துஷ்காரியத்தை செய்துவிட்டாய், இதற்கு நீ தண்டனை அனுபவிக்க ஆக வேண்டும் என்று கோபத்துடன் பரசுராமர் தன் கோடாரியினை வைத்து ராமரை தாக்க முயற்சி செய்தார். அப்பொழுது வா இளைஞனே, என்னிடம் மோதிப்பார் என்று தன் கோடாரியை உயர்த்திவிட்டு மோத தயாராக இருக்கிறாயா என்று அவர் அறைகூவலை விடுத்தார். மேலும் என் சாதனை பற்றி உனக்கு தெரியுமா? யாரும் வெற்றி கொள்ள முடியாத கார்த்தவீரிய அர்ஜுனனை வதம் செய்தது நானாவேன். மேலும் அவர்களின் மகன்களையும் வாரிசுகளையும் கூண்டோடு கைலாசம் அனுப்பியனாவேன். அவன் சாம்ராஜ்யத்தையே தவிடுபடி ஆக்கிவிட்டேன். மேலும் அதை காட்டிலும் இருபத்தோரு தலைமுறை அனைத்து சத்திரியர்களையும் கூண்டோடு கைலாசம் அனுப்பிவிட்டேன். என் சாதனை பற்றி நீ அறிய மாட்டாய். மேலும் என் எதிர்க்கு நிற்பதற்கு உனக்கு துணிவுதான் அதிகம். மேலும் நீ ஒரு சத்திரியனாவாய், நீயும் நிச்சயமாக தீயவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று பகவான் பரசுராமர் கோபத்துடன் கேட்டார். மேலும் சிவதனுசை உடைத்துவிட்டு என்னை நீ எதிர்த்து விட்டாய், நீ நிச்சயமாக என்னிடம் போரிட்டே ஆக வேண்டும் என்று கோபத்துடன் ராமரை பார்த்து கர்ஜித்தார் பரசுராமர். பரசுராமர் கண்களில் அக்னியானது பெருக்கெடுத்து ஓடியது. அதாவது அக்னி தீ பிளம்பானது எரிந்தது, கண்களில் சிவந்தது. அது மட்டும் இல்லாமல் ராமர் சாத்வீக குணமாகவே அமைதியாகவே இருந்தார், சூழ்நிலையை புரிந்து கொண்டு. மேலும் இவர் யுத்த தந்திரத்திற்கு அறைகோல் விடுத்தார். அறைகோலை எடுத்து ராமரும் சரி என்று போருக்கு தயாரானார். ஆனால் போர் புரிவதற்கு முன்பு ஒன்று உரைத்தார் ராமர். அது என்னவென்றால், ஸ்ரீ பகவானை, நீங்கள் விருப்பம் கண்டால் நான் உங்களுடன் போர் புரிகிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று முதலில் கூறுங்கள். அப்படி நான் செய்துவிட்டு தான் உங்களிடம் போர் செய்வேன் என்று உரைத்தார். அப்படி என்றால் நீ ஒன்று செய், என் கைகளில் இருக்கும் இந்த கோதண்ட வில்லை எடுத்துவிட்டு, அதாவது உன் கைகளில் உள்ள கோதண்ட வில்லை எடுத்துவிட்டு நான் ஒரு இலக்கை வழங்குகிறேன். அந்த இலக்கில் அம்பை குறிப்பாத்து செலுத்துவாயாக என்று உரைத்தார் பரசுராமர். பரசுராமர் சொன்னதுபடியே அவர் அம்பை எய்தார். அது மட்டும் இல்லாமல் பரசுராமர் யாரும் குறிவைத்து பார்த்து அம்பு எய்யாத அளவுக்கு ஒரு இலக்கினை வழங்கினார். அந்த இலக்கினை ராமர் வெற்றிகரமாகவே சாய்த்து விட்டார். என்றால் ராமரின் கையில் இருக்கும் கோதண்ட தனுஷானது எந்த இலக்கையும் சாய்க்க வல்லது. மேலும் ராமர் பாணமாகும் அனைத்தையும் அழிக்க சக்தி பெற்றது. அதனால் ராமர் எப்படி அம்பு எய்தாலும் சரி அதனை நிச்சயமாக தாக்கிவிடும். இதுவே ராமபாணத்தின் சிறப்பாகும். மட்டுமல்லாமல் ராமர் கொடுத்த வாக்கியையும் கொடுத்த வில்லையும் திரும்ப பெற மாட்டார். அனைத்தையும் நிறைவேற்றி விடுவார். அவர் வில்லும் தப்பாது, அவர் சொல்லும் தப்பாது. அதன் காரணமாகவே பரசுராமர் கொடுத்த இலக்கினை அவர் வெற்றிகரமாக வீழ்த்தி விட்டார். சரி ராமா, நீ இலக்கினை அடைந்து விட்டாய். என்னிடம் நேரடியாக போர் செய்ய நீ விருப்பம் கொள்கிறாய். மேலும் நான் உனக்கு ஒன்று செய்கிறேன். நீ என்னிடம் நிச்சயமாக போர் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக செய். ஆனால் நிச்சயமாக நான் உன்னை வதம் செய்து விடுவேன். ஆனால் நீ சாத்விக குணம் கொண்டு அமைதியாகவே அனைத்தையும் சாதித்துக் கொண்டே இருக்கிறாய். அதனால் நான் உனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறேன். அது என்ன வாய்ப்பு என்றால், இத்தனை நாள் செய்த தவ வாழ்வு புண்ணினை உனக்கு பரிசாக வழங்க உள்ளேன். அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீ பெரும் கருணை உள்ளமாகவே இருக்கிறாய். உனக்கு எப்படி இந்த விஷயமானது தோன்றியது என்று உரைத்தார். அதற்கு ராமர் பதிலளிக்கும் வகையில் ஒன்று உரைத்தான். பகவானே, நான் உங்களிடம் போர் செய்வதாக இல்லை. மேலும் அந்தனர் வயதில் முதிர்ந்தவர், மேலும் சாத்விக குணம் கொண்டவர், மேலும் சித்தர்கள், ரிஷிகள், முனிகர் இவர்களிடம் போர் செய்வது சத்திரிய தர்மம் கிடையாது. மேலும் இவர்களை வதம் செய்வதும் போர் செய்வதும் அரக்க குணமாகும். அதன் காரணமாகவே நான் அமைதியாக இருந்து உங்களிடம் உரையாடி கொண்டிருக்கிறேன். நான் யாரிடமும் போர் செய்ய தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் விருப்பம் தண்டனையை நான் ஏற்க தயாராக உள்ளேன் என்று உரைத்தார். அப்பொழுது பரசுராமர் என்ன செய்தார் என்றால், நான் சந்தித்த சத்திரியர்கள் அனைவரும் கொடியவர்களாகவே தீயவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் நீ சத்திரியர்களிடம் கருணை உள்ளமாகவே இருக்கிறாய். ஆனால் நீ சத்திரியனாக பிறந்தும் அந்தர நெறியினை கடைப்பிடிக்கிறாய். மேலும் சத்திரிய நீதியை நிலைநாட்டுகிறாய். உன்னை போல் சிறந்த வீரன் கிடையாது. மேலும் உன்னை போன்ற சிறந்த மன்னனும் கிடையாது என்று ராமரை புகழ்ந்தார். ஆகவே நான் உன்னிடம் தோற்ற அடையாளமாக நான் இவ்வளவு நாள் செய்த தவ வாழ்வு பலனை உனக்கே வழங்குகிறேன். அந்த தவ வாழ்வு பலனை நான் ஆகாசத்தில் இடுகிறேன். நீ உன் பானத்தால் அதனை எடுத்து விட்டால் நீ வெற்றி பெற்றதாய் நானே அறிவிக்கிறேன் என்று உரைத்தார். அப்பொழுது பரசுராமர் தன்னிடம் உள்ள சக்திகளை அனைத்தும் வானத்தில் செலுத்தினார். ராமர் தன் பானத்தினால் அதனை தன் வசம் செய்தார். அப்பொழுது சபாஷ் ராமா, நீ வெற்றி பெற்று விட்டாய். என்னிடம் உள்ள அனைத்து அஸ்திரங்களும் உனக்கே வழங்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ சிறந்த மன்னனாக நீண்ட காலம் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் உனக்கு ஆசியினை வழங்குகிறேன் என்று பரசுராமர் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். எனவே பரசுராமருக்கும் ராமருக்கும் யுத்தமானது இவ்வாறு நடந்து முடிந்தது. ஆனால் குணத்தாலேயே பரசுராமரை வெற்றி பெற்று விட்டார் ராமர். இதுவே கதையின் முடிவாகும். நன்றி, வணக்கம்.